அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதானை இன்னும் எப்படி அழகுபடுத்துறது, நம்மளுடைய அமல்களை இன்னும் அதிகப்படுத்துகிறது எப்படி, இன்னும் வேல்யூ படுத்துறது எப்படி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம கத்துக்கிட்டே வரோம். ஸோ நீங்க கத்துக்கல அப்படின்னா முன்னாடி இருக்க வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க. அதன் மூலமா நம்மளுடைய கேரக்டரை டெவலப் பண்றது, இன்னும் அமல்களை சரியான முறையில எப்படி செய்யறது அப்படின்றத கத்துக்கிட்டே வரோம். ஸோ அதுல ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் நிச்சயமா நமக்குள்ள ஏற்படும் அப்படின்றத நான் நம்புறேன், எனக்கும் உங்களுக்கும் இதை கேட்கக்கூடிய மக்களுக்கும். ஏன்னா இதை நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ஒரு நோக்கம் இருக்கு. இந்த ரமதானுக்கு முன்னாடி ஒரு பயான் நான் கேட்டேன். அந்த பயான் எப்படி அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கேரக்டர் எப்படி இருந்தது இந்த ரமதான்ல அப்படின்னு. ஸோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கேரக்டர் எப்படி இருந்தது? எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, நிறைய கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ரொம்ப நல்ல கேரக்டர், பெஸ்ட் கேரக்டர். ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கேரக்டர் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க குர்ஆனை படிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆஹ் நாங்க குர்ஆனை படிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரக்டர் அவங்களுடைய அந்த குர்ஆனாவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெஸ்ட் கேரக்டர், பெஸ்ட் அஹ்லாக்ல இருக்கிறவங்க. ஆனா ரமதான்ல இன்னும் ஸ்பெஷலா அவங்க அதிக அதிகமா வாரி வழங்கக்கூடியவங்களா இருந்தாங்க, அதிகமா சாஃப்டா இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, ரொம்ப கனிவா கன்சர்ன்டா இருந்தாங்க. அப்போ இந்த பயான் ரொம்ப அழகான முறையில கொண்டு போகப்பட்டது. ஸோ அதை நாம் கேட்டதுக்கு அப்புறமா ஒரு ரமதான்ல ஒரு கடினமா நடக்க வேண்டிய அந்த சூழ்நிலை ஏற்படும் போது கூட, இல்ல ரசூலுல்லாஹ் இந்த நாள் நேரத்துல ரொம்ப சாஃப்டா இருந்தாங்க, ஸோ நம்மளும் சாஃப்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு மாற்றம் வந்தது. ஸோ ஒரு அழகான நினைவூட்டல் தானே. அந்த மாதிரி தான் எனக்கும் உங்களுக்கும் இந்த நினைவூட்டலை ஒவ்வொரு நாளும் நான் நடத்திட்டே இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதன் மூலமா நம்மளுடைய கேரக்டரை மாத்திக்கிறது மட்டும் இல்லாம இந்த ரமதானை யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம யூட்டிலைஸ் பண்றோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையோட மாற்றத்திற்காக இதை ஒரு ஆதாரமா வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதன்படி இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், இந்த ரமதான் எதற்காக அப்படின்னு சின்ன வயசுல நம்ம கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்ப கூட சின்ன பிள்ளைங்களெல்லாம் போய் கேட்டோம் அப்படின்னா ஆஹ் தக்வாவை வளர்த்துக்கணும், நன்றியோட இருக்கணும், அதெல்லாம் வந்து தெரியாது இல்ல. அப்ப ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பசியோட இருக்கிறாங்கல்ல மக்கள், அவங்களோட பசியை உணர்த்துறதுக்காக தான் இந்த ரமதான் அப்படின்னு சின்ன வயசுல சொல்லியிருப்போம். இப்பவும் குழந்தைங்கள்லாம் அதை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறமா அந்த தெரியும் நமக்கு, தக்வாவை வளர்த்துக்கிறதுக்காக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக, அல்லாஹ்வை புகழ்றதுக்காக, ஆஹ் மனிதர்கள் மேல கன்சர்னா இருக்கிறதுக்காக, ஈதுல் ஃபித்ர் இல்லையா, சோ இது எல்லாத்திற்காகவும் இந்த ரமதான் அப்படின்னா. ஆனா அதுல ஒரு டீப்பான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாத்தில் சிறந்தது பசிச்சவங்களுக்கு நீங்க உணவளிக்கிறதும், தெரிந்தவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சலாம் சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ்ல அறி- அறிவிக்கிறாங்க. அடுத்தடுத்த ஹதீஸ்ல நிறைய செயல்களை அறிவிக்கிறாங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பசிச்சவங்களுக்கு உணவளிக்கிறது.
பசிச்சவங்களுக்கு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு பசியோடு இருக்காங்க, இல்ல இவங்களுக்கு பசி இல்லை, அவங்களுக்கு போய் நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்? லிட்ரலா இந்த ரமதான்ல நம்ம ஒரு நேரம் தான் சாப்பிடாம இருக்கோம் இல்லையா? காலையிலயும் சாப்பிட்றோம், நைட்டும் சாப்பிட்றோம். நடுவுல அந்த மதியான நேரம் மட்டும்தான் நம்ம சாப்பிடாம இருக்கோம். அந்த ஒரு நேரம் சாப்பிடாம தண்ணீர் குடிக்காம இருக்கிறதே நமக்கு எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்துது. அந்த ஒரு மாசம் நம்ம அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது எவ்வளோ ஹார்டா இருக்கும். அந்த இஃப்தார் அப்போ எவ்வளோ மன நிம்மதி வருது, சாப்பாடு கிடைச்சிருக்கு, தண்ணி கிடைக்குது அப்படின்னு. இப்போ இந்த நிலையை தான் ஏழைகளும் அனாதைகளும் உணவு இல்லாதவங்களும் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டே வராங்க. ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒவ்வொரு நேரமும். ஸோ அவங்களுக்கு வந்து மூணு நேரம் சாப்பாடு கிடைக்குதா அப்படின்றதே கஷ்டமான விஷயமா தான் இருக்கு. அப்போ இதை எப்படிதான் உணர்றது? இப்போ கஷ்டப்பட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கஷ்டமும் தெரியும். இல்ல வசதியான மக்களா இருக்காங்க அப்படின்னா எப் யாருக்கு தெரியும் யார் கஷ்ட பசியோட இருக்காங்க அப்படின்னு? அதனால இஸ்லாம் ஒரு அழகான ஒரு முறையை கையாளுது இந்த ரமதான். எவ்வளவு அழகான முறை, வேற எந்த ஒரு மார்க்கத்திலையும் பார்க்கவே முடியாது நம்மளால. எதற்காக அப்படின்னா, நீ பசியோட இரு, தாகத்தோட இரு, அப்பதான் பசிச்சவனை பத்தி உனக்கு தெரியும். அப்ப அவங்களுக்கு போய் நீ உணவளிப்ப. அப்படி உணவளிக்கிறது தான் இஸ்லாத்துல சிறந்த செயல். இதுதான் நீ அதிகமா நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய முறை. அப்போ மனிதர்களை பத்தி நீ கன்சர்ன் பண்ண அப்படின்னா உன்னை பத்தி நான் கன்சர்ன் பண்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ எவ்வளவு அழகான மார்க்கம். இந்த இவ்வளவு அழகான இஸ்லாத்தை நம்ம கையில வச்சுட்டு நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி இஸ்லாத்தை பத்தி வெளியவே சொல்ல முடியாத நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து நம்மளை இன்னும் சிறப்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த நோன்பு மட்டும் கிடையாது, நம்மளுடைய கடமைகள்ல பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு முக்கியமான கடமைகள் இருக்கு. அப்படிதானே? இஸ்லாத்தின் தூண்கள் என்னன்னு சொல்லுவோம் நம்ம? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இதெல்லாம் முக்கியமான அந்த அஞ்சு கடமை. இதை செஞ்சாதான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த அஞ்சாவது கடமை ஹஜ் வரும்போது வசதியானவங்க மட்டும்தான் செய்யறதுக்கு அனுமதி. கடன் வாங்கி நம்ம செய்யக்கூடாது. அந்த மாதிரி வசதி இல்லாதவங்களுக்கு அது வந்து ஆஹ் கட்டாய கடமை இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஹஜ் போகும்போது வசதியானவங்க இருக்கவங்க தான் போக முடியும். ஏன்னா நிறைய செலவாகும் இல்லையா? அப்படி போறவங்க எந்த நிலையில இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். எல்லாரும் வசதியானவங்க தான், இஹ்ராம் கட்டிட்டாங்க, அங்க போயிட்டாங்க. அந்த வசதிக்கு ஏற்ப இப்போ வந்து ரொம்ப பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க, ரொம்ப பெரிய தொழிலதிபரா இருக்காங்க, ரொம்ப பெரிய மந்திரியா கூட இருக்காங்க. அவங்க அங்க போனாலும் அவங்களுக்கு தனியா ஒரு லைன் போட்டு நீங்க தனியா இங்க இருந்துக்கோங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வசதி இருக்காங்க. எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் அங்க நம்ம எப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஹாஜிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆஹ் மக்காவுடைய அந்த வாசல்லையே வந்து அந்த காபாவுடைய வெளிப்பகுதியிலே உட்கார்ந்துருப்பாங்க. அங்கேயே இளைப்பாருவாங்க, அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, அங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அதுல எவ்வளோ வசதி இருந்தாலும் சரி, வசதியே இல்லாத ஏழைகளா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே நிலை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
எப்படி மஹ்சர் மைதானத்துல, அதாவது நம்ம உயிர் அஹ் போனதுக்கு அப்புறமா உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம்ல, அந்த நாள்ல எல்லாரும் ஒரே மாதிரி நிற்போமோ, அது மாதிரி அந்த ஹஜ்ஜு உடைய பயணிகள் எல்லாரும், ஹாஜிகள் எல்லாரும் ஒரே நிலையில அங்க நிற்பாங்க. இவங்க இன்னாரு இன்னாரு அப்படின்னு அட்ரஸ் பண்ணவே முடியாது. அவங்க கருப்பினர்கள், இவங்க வெள்ளையினர்கள், அவங்க வசதியானவங்க, இவங்க ஏழை அப்படின்னு யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. எதற்காக அப்படின்னா இந்த இஸ்லாம் எப்படிப்பட்ட சமத்துவத்தை நமக்கு சொல்லித் தருது அப்படின்றதுக்காக. இன்னொரு விஷயம், நம்ம செல்வம் வர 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 நம்மளோட உள்ளம் என்ன ஆகும், நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு, நம்ம தான், அந்த மாதிரி ஒரு மனநிலை ஏற்படும் தானே. அப்படி ஏற்படும் போது ஹஜ்ஜை கடமையாக்குறாங்க. அப்போ ஹஜ்ஜுக்கு போகும்போது அங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சமம், எல்லாருமே சரிசமமா நடத்தப்படுவாங்க. ஈவன் யாருக்குமே அங்க ஒரு ஸ்பெஷலான கவனிப்போ எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும், என்னுடைய செல்வம் அல்லாஹ்வின் முன்னாடி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு. இவ்வளோ அழகான மார்க்கம். இதை பத்திலாம் நம்ம வந்து என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? நமக்கு எங்க இதெல்லாம் சிந்திக்க நேரம் இருக்கு? நமக்கு வந்து நம்ம எப்படி செல்வம் சம்பாதி, நம்ம காசு சம்பாதிக்கிறது எப்படி, அடுத்தவன் எப்படி சம்பாதிச்சான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவனோட வாழ்க்கை எப்படி போயிட்டு, இதை மட்டும் தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ அழகான மார்க்கம். இதுல ஹஜ் செஞ்சவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ், உம்ரா செஞ்சுட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மனநிலையை நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா, சிந்திச்சிருக்கோமா, இவ்வளோ அழகான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கானா அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதுக்காக நன்றி செலுத்திருக்கோமா? அந்த மாதிரிதான் இந்த நோன்பு. ஒவ்வொரு நாளும் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். எதற்காக? இந்த பசியை எனக்கு உணர வச்சா இல்லையா, இதனால மற்ற மற்றவங்களோட பசியை என்னால உணர முடியும். அப்ப அவங்களுக்கு என்னால ஆட்டோமேட்டிக்கா சாப்பாடு கொடுக்க முடியும். இஸ்லாத்தை பொறுத்தவரை ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை, இன்னொன்னு மக்களுக்கு, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு. குர்ஆன்ல எங்க நம்ம பார்த்தாலும் இந்த ரெண்டு விஷயத்தையும் சரிசமமா அல்லாஹ் பேலன்ஸ் பண்ணியிருப்பான். இப்ப நம்ம ஆஹ் இந்த குர்ஆன் வசனத்துக்கு என்ன, இப்ப அம்மாமன் அல்ஃபா வத்தகா, யார் வந்து அல்ஃபா கொடுக்குறாங்களோ, அளவில்லாம மக்களுக்கு கொடுக்குறாங்களோ, வத்தகா தக்வாவோட இறையச்சத்தோட நடந்துக்கிறாங்களோ, ஃபசனியஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவங்களுக்கு சொர்க்கத்தோட பாதையை, அவங்களுக்கு இலகுவான பாதையை அல்லாஹ் இன்னும் இலகுவாக்குறான், லேசாக்குறான் அப்படின்னு சொல்றான். சோ இதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அம்மாவன் அல்ஃபா வத்தகா முஸத்தக பில் ஹுஸ்னா ஃபசனியஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. சோ இப்போ வந்து அம்மாமன் அல்ஃபா அப்படின்னா கொடுக்கறது. யாருக்கு கொடுக்க முடியும்? அல்லாஹ்வுக்கு நம்ம கொடுக்க முடியுமா? நம்மளோட செல்வத்தை கடவுளுக்காக அப்படின்னு ஒரு முண்டியல் ஏதாவது ஆஹ் நம்ம செட் பண்ணி இது கடவுளுக்கு அப்படின்னு இந்த மணி வந்து இறைவனுக்கு போகுதா? அதன் மூலமா அந்த இறைவனுக்கு வேற ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அந்த இறைவனுக்கு நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்மள அல்லாஹ் படைச்சு நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கான். அவனுக்குடைய தேவையே நம்ம எதுக்கு பூர்த்தி செய்யணும்? அப்படி ஒரு நிலை அல்லாஹுவுக்கு தேவையில்லை. அல்லாஹு சமத். அப்போ நம்ம வந்து அஹ் நம்ம யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுக்க சொல்றோம் அல்லாஹ்.
அனாதைகளுக்கு கொடுக்க சொல்றான். ஸோ அப்போ நீங்க வந்து இந்த சோசியலா நீங்க கன்சர்னா இருங்க. அம்மாவன் அல்பா வத்தகா, அல்லாஹ்வுக்கு தக்வாவோட நடந்துக்கோங்க. என்னோட இறைவன் என்னை கண்காணிக்கிறான், என்னை பாக்குறான், நான் அவன் அவன் எதெல்லாம் தடுத்தானோ அதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். ஸோ மனிதர்களுக்கு செய்யறது, இறைவனுக்கு செய்யறது ரெண்டையுமே ஈக்குவலா அல்லாஹ் கன்சிடர் பண்றான். ஈவன் மாவுன் சூரா நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம், அப்படிதானே? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அரஐத அல்லதி யுகஸிபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யத்தீம். யத்தீமா அவங்க வந்து பாக்குறது இல்ல. ஃபதாலிக அல்லதி யதுஉல் யத்தீம் வலா யஹுப்பு அலா துஆமில் மிஸ்கீன். மிஸ்கீனுக்கு அவன் உணவளிக்கிறது இல்ல. ஸோ அல்லாஹ் வந்து எதை ஃபர்ஸ்ட் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, அனாதைகளுக்கு அவன் அனாதைகளை விரட்டுறான். அவன் என்ன செய்யறான்? உணவளிக்கிறவங்களுக்கு உணவு அவன் என்ன செய்யறான்? அனாதைகளை கன்சிடர் பண்றது இல்ல. யாருக்கு? ஏழைகளுக்கு உணவளிக்கிறதும் இல்ல, உணவளிக்க தூண்டுறதும் இல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஸோ அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்? அப்படியே வரு வரும்போது ஃபவைலுல்லில் முஸல்லின், தொழுகையாளர்களுக்கு கேடுதான். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ் ஈக்குவலா பாக்குறான். ஒண்ணு, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் நீ சரியா செய்யல. ஃபவைலுல் முஸல்லின் தொழுகையாளருக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹும் சாஹுன் அல்லதீனஹும் யுராவுன். அவன் என்ன செய்யறான்? தொழுகையில கவனமற்று இருக்கான், பராக்கா இருக்கான். இப்போ ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ் ஈக்குவலா பாக்குறான். என்ன என்ன அல்லாஹ்வுக்கு தொழுகிறது, அல்லாஹ்வை வணங்குறது, அதே நேரத்துல மனிதர்களுக்கு கொடுக்கறது, மனிதர்களுக்கு செய்யறது. ஸோ இந்த ரெண்டையும் நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி பார்க்கல அப்படின்னா அரைத்தல்லதி யுகஸிபு பித்தீன், அந்த மறுமை நாளை அவன் பொய்ப்பிக்கிறான். பொய்ப்பிக்கிறவனா நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்கறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த மறுமை நாளை அவன் பொய்ப்பிக்கிறான்னு அர்த்தம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்றவங்க தான் மறுமையை நம்புறவங்க. அப்போ நான் இந்த அஞ்சு கடமையும் பா செய்யறேன்ப்பா, என்ன செய்யறேன்? களிமாவோட இருக்கேன், தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்தை கொடுக்குறேன், பேசிக் அமௌண்ட்டு கொடுத்துட்றேன், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா இந்த அஞ்சு கடமையோட முடியுதா அப்படின்னா கிடையாது. இதெல்லாம் இறைவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. இது இல்லாம மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. ஸோ எந்த சூறால நம்ம எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது. இது ரெண்டையுமே ரொம்ப பேலன்ஸ்டா அல்லாஹ் சொல்லியிருக்கான். எதற்காக அப்படின்னா, ஒரு முஸ்லீம் தன்னை மட்டும் கன்சிடர் பண்றவனா செல்ஃபிஷா இருக்கவே முடியாது. இப்ப நம்ம நம்மளை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை மட்டும் தான் கன்சர்ன் பண்றோம், செல்ஃபிஷா இருக்கோம்னா முஸ்லீமே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா ஒரு ஒரு முஸ்லீமும் மற்றவங்களை பத்தின கன்சர்ன், அவங்க பசியில இருப்பாங்க, அவங்க வேதனையில இருக்காங்க, அவங்க கஷ்டத்துல இருக்காங்க, அதை தீர்த்து வைக்கிறது என்னோட கடமை அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அல்லாஹ் நிறைய இடங்கள்ல இதைத்தான் நமக்கு சொல்லித்தரான். ஸோ அப்போ அல்லாஹ் சொல்லி கொடுத்த விஷயத்த நான் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் முஸ்லீம், அப்படி கட்டுப்பட்டாதான் நான் முஸ்லீம். அல்லாஹ் சொல்ற எல்லா கட்டளைகளுக்கும் கட்டுப்படும் போது தான் நான் முஸ்லீமா இருப்பேன். ஸோ அப்போ மனிதர்களை பத்தி கன்சர்ன் எனக்கு இருக்கணும். அதற்காக தான் இந்த ஈதுல் ஃபித்ர். இந்த ஃபித்ர் அப்படின்ற போது ஃபித்ரா அப்படின்ற வேர்ட்ல இருந்து வருது. ஃபித்ரா அப்படின்னா என்னதுன்னா, நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பேசிக், அதாவது ஒரு ஒரு வேளை உணவுன்னு நம்ம வச்சுக்கலாம்.
ஸோ அந்த ஃபித்ரா நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஏழைகளுக்கு உணவா எந்த அளவு அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க இப்போ இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த வார் கோதுமையை வந்து கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ இந்த ஃபித்ரா அப்படின்னா ஆக்சுவலா என்ன மீனிங் அப்படின்னா இன்னேட்டான விஷயம் அப்படின்னு அர்த்தம். இன்னேட்டா நம்ம கூடயே பை பர்த்தே இருக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்து ஃபித்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் ஏன் இந்த ஒரு அமௌண்ட்டுக்கு இந்த ஒரு கொடுக்கக்கூடிய செயலுக்கு ஃபித்ரான்னு வச்சானா, நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள அல்லாஹ் இன்னேட்டா வச்சிருக்கான். நம்ம பிறக்கும் போதே ஒரு விஷயத்தை நமக்குள்ள வச்சிருக்கான் அப்படின்னா அது என்ன அப்படின்னா இந்த இஸ்லாமும் மனிதர்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கட்டுறாங்க, எந்த ஒரு குழந்தையும் பிறக்கும் போது இஸ்லாத்துலதான் பிறக்குது, அது நெருப்பு வணங்கியாகவோ சிலை வணங்கியாகவோ அதோட வளர்ப்புலதான் மாற்றப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இஸ்லாத்தை அல்லாஹ் ஃபித்ராவாக கொடுத்தான். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உணவளிக்கிறதை ஃபித்ராவாக அல்லாஹ் கொடுத்தான். ஓ இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும் போதுதான் ஒரு முஸ்லீம் எவ்வளவு சோசியலி கன்சர்னா இருக்கணும். நான் இருக்கேன் அப்படின்னா என்னை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் யாருமே பசியில இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு முஸ்லீமுக்கு அடையாளம். ஒரு முஸ்லீம் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா என்னை சுத்தி யாருமே பசியில இல்லை, அதை நான் வந்து உறுதிப்படுத்தணும். அப்ப நான் எப்படி வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்னோட வாழ்க்கையை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி இதெல்லாம் நிறைவேற்ற முடியும்? என் என்னால வந்து என்ன நன்மைகளை சம்பாதிக்க முடியும்? அதற்காக அல்லாஹ் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, இதை நான் உனக்கு நன்மையா தரேன், உனக்கு மறுமையில இதுக்கு நிறைய கூலியை தரேன், உன் கூட இருக்கவங்கள பார்த்துக்கோ. கூட இருக்கவங்க அப்படின்னா உன்னுடைய குடும்பத்துல இருக்கவங்க. இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வசதியா செல்வ செழிப்போட இருக்க முடியாது. கண்டிப்பா நம்மள அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வந்து போதுமான அளவு நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னா அந்த போதும் இல்லாத அளவை ஏற்படுத்தக்கூடிய மக்களையும் சுத்தி வச்சிருக்கான், கஷ்டத்துல உள்ள மக்களையும் சுத்தி வச்சிருக்கான் அல்லாஹ். இன்கேஸ் யோசிச்சு பாருங்களேன், யாருக்குமே எந்த கஷ்டமும் இல்லை, யாருக்குமே எந்த தேவையும் இல்லை அப்படின்னா நம்ம யாருக்கு போய் தர்மம் செய்வோம்? அப்போ நம்ம நம்மளுடைய ஆஹ் நம்ம நன்மை எப்படி சம்பாதிச்சுக்கிறது? பாவங்களை அழிக்கக்கூடியது தர்மம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என் பாவத்தை எப்படி நான் அழிக்க முடியும்? அல்லாஹ் கொடுக்க சொன்னானே, யாருக்கு போய் கொடுக்க முடியும்? அப்போ அவங்கள வச்சிருக்கிறதன் மூலமா, தேவையுடையவங்களை வச்சிருக்கிறதன் மூலமா அல்லாஹ் நம்மளை சிறப்பிக்கிறான். அதை கொடுக்கறதன் மூலமா நமக்கு நிறைய நலவுகளை ஏற்படுத்துறான். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான்ல நம்ம எப்பெல்லாம் பசி ஏற்படுதோ, எப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் பசி ஏற்படும் போது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம யாருக்காவது பசிக்கிறவங்களுக்கு நம்ம உணவளிக்கணும், நம்ம தேவையில பசி தேவையில இருக்கிறவங்களுக்கு நான் கொண்டு போய் ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் நினைச்சு பார்ப்போம். நினைக்கும் போது செய்ய ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எண்ணங்கள் தான் செயலா மாறும், செயல் தான் நம்மளோட ஹேபிட்டா மாறும், நம்மளோட கேரக்டரா மாறும். ஸோ அப்போ எண்ணங்கள் ஒவ்வொரு தடவை பசி ஏற்படும் போது, ஒவ்வொரு தடவை தாகம் ஏற்படும் போது எத்தனை பேர் பசியில இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் பசியில இருந்துட்டு இருக்காங்க, அப்போ எத்தனை பேர் தாகத்துல இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலையை இன்ஷா அல்லாஹ் டெவலப் பண்ணணும். அந்த மனநிலை வெறும் எண்ணங்களா மட்டும் இல்லாம அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு ஆக்ஷன்ல ஈடுபடும். இதனாலதான் சொல்லுவாங்க, பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் பிறர் நலத்தை நாடுறாங்களோ, அதாவது என்னை மட்டும் நான் கன்சிடர் பண்ணாம நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு ஒரு முஸ்லீம் நினைக்கவே மாட்டேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க, ஸோ என்னுடைய தங்கச்சி கஷ்டப்படுறாங்களா, என்னோட அக்கா கஷ்டப்படுறாங்களா, எங்களோட அண்ணன் கஷ்டப்படுறாங்களா, தம்பி கஷ்டப்படுறாங்களா, யாரோ ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க ஒரு சொந்த வழி அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களோட கஷ்டத்தை நான் முதல்ல தீர்க்கிறவங்களா இருக்கும், அவங்களோட தேவைகளை போக்குறவங்களா நான் இருக்கணும். எனக்கு இருக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தர்மம் ஒரு போதும் செல்வத்தை அழிச்சிடாது. ஒரு போதும், அந்த ஒரு போதும் அப்படின்றதுக்கு முக்கியமான வேல்யூ இருக்கு. என்ன அப்படின்னா, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட நீங்க கொடுக்குற செல்வம், ஆஹ் நீங்க கொடுக்குற தர்மம் செல்வத்தை அழிக்காது. ஸோ உங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கா, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்களா, அதை பல மடங்கா இந்த உலகத்திலே அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான், அப்பவே ஏற்படுத்தி தருவான். ஆஹ் தமிழ்ல கூட சொல்லுவாங்க, கொடு கொடுத்து அழிஞ்சவன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொடுக்குறவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு, தர்மம் தலைகாக்கும் அப்படின்லாம் வந்து தமிழ்ல சொல்லியிருப்பாங்க. ஆனா இஸ்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குது, நீ பசிய உணரு, அதன் மூலமா பசிச்சவங்களுக்கு உணவு, நீ அந்த கஷ்டத்துல அனுபவி, அதன் மூலமா இந்த கஷ்டத்துல இருக்கிறவங்க, அதாவது நம்ம எல்லாம் இதை வாலண்டியரா அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படித்தானே? யார் வேணா தண்ணி குடிச்சுக்கலாம், அது யாரும் கண் நம்மளை பார்க்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம வாலண்டியரா அல்லாஹ்வுக்காக இதை செய்வோம். எதற்காக அப்படின்னா, நம்ம போய் அவங்களோட அந்த கஷ்டத்தை உணர்ந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக. அப்ப எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயத்த அல்லாஹ் இஸ்லாத்துல நமக்கு கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இதற்கெல்லாம் நம்ம நன்றி சொன்னாலே அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு நம்ம என்ன போனோம் அப்படின்னா நம்மளால எண்ணவே முடியாது நிச்சயமா. அப்ப ஒவ்வொன்றுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும், ஒவ்வொரு நாளும் நன்-, நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ், இவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்துல என்னை இருக்க செஞ்சிருக்கேன், எனக்கு நேர் வழியை கொடுத்திருக்க, இதன் மூலமா மறுமையில வெற்றியை தரப்படும், நான் நிறைய நன்மைகளை செய்யறதுக்கான வாய்ப்பை எனக்கு ஏற்பட்டிருக்கு, இந்த நன்மைகளை சரியான முறையில எங்களை செய்ய வ-, செய்ய வைப்பாயாக யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்தை கத்துக்கலாம். எனக்கு ஒவ்வொரு நாள் பசி ஏற்படும் போதும் பசிச்சவங்களுக்கு நான் நிச்சயமா உணவளிக்கணும். இந்த சொசைட்டிக்கு நான் எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? நான் மட்டும் நல்லா இருக்கேன், நான் மட்டும் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படி சொல்ல முடியாது. என்னோட என் நான் நல்லா இருக்கேன்னா மற்றவங்க எல்லாரும் என்னை சுத்தி நல்லா இருக்கும். எனக்கு ஒரு அறிவு கொடுக்கப்படுதா, அந்த அறிவு எல்லாருக்கும் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஒரு மனநிலையில இந்த இஸ்லாத்துல நம்ம இருக்க ஆரம்பிப்போம். சும்மா பெயர் தாங்கி முஸ்லிம்களாக ஆயிஷா, ஃபாத்திமா, முஹம்மத், எவ்வளோ பேர், எவ்வளோ பெரிய பெயர்கள். ஒரு குழந்தைக்கு வந்து ஆஹ் என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா முஹம்மத். முஹம்மத் யாரு அப்படின்னா தெரியாது. சரி, குழந்தைக்கு தெரியல பரவாயில்ல. ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு பதினஞ்சு வயசு பையனுக்கு முகமது யார் அப்படின்னா தெரியல. அப்போ எதற்காக நம்ம முஸ்லீமா இருக்கோம், எதற்காக வாழ்றோம், எதற்காக நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஸோ அட்லீஸ்ட் இதை கேட்கக்கூடிய மக்கள் நம்ம நம்ம மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமா நம்மளை சுத்தி இருக்க எல்லாருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இ- இதுதான் இஸ்லாம் அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய மனிதர்களாக ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு மாற்றத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தரட்டும். இதன் மூலமா சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.